சங்கிமா, அப்பா இப்பதான் தூங்குனாங்களா? அப்பதே தூங்கிட்டாங்களாம்மா?
இவ்வளோ நேரம் கை கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் எண்ணெயை போட்டு நீவி விட்டேன், அப்படியே தூங்கிட்டாங்க.
சரிம்மா, இந்த எண்ணெய் நல்லா கேட்கும்னு சொன்னாங்கம்மா.
சரி ராஜீவா. அது என்ன கையில்?
அது என் செல்ல தங்கச்சிக்கு ட்ரெஸ்ஸு. என் தங்கச்சி எங்க?
உன் தங்கச்சி அவ ரூமில் இருக்கா. நேற்று அவள் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி தான் இருக்கா. ஏண்டா என்னாச்சு?
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைம்மா, ஏதாவது டயர்டாக இருக்கும். நான் போய் அவகிட்ட என்னன்னு கேட்குறேன்.
ம் சரிடா. சரி, உன் தங்கச்சிக்கிட்ட ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க. அவளும் இன்னும் சாப்பிடல.
ஆ, நான் என் தங்கச்சிக்கு பிடிச்சதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நானும் என் தங்கச்சி மட்டும்தான் சாப்பிடுவோம், உங்களுக்குலாம் கிடையாது.
நல்லாவே சாப்பிடுங்க. அம்மா சாப்பிட்டுட்டேன், அப்பாவும் சாப்பிட்டுட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான். அப்போ சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடவா?
ம், ஊற்றி வச்சிருங்கம்மா, நான் காலையில் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ நான் வாங்கிட்டு வந்ததை நானும் சங்கீதாவும் சாப்பிட்டுக்கிறோம்.
ம் சரிப்பா. என்னாச்சு இந்த சங்கீதா பிள்ளைக்கு? எப்போ பாரு துரு துருன்னு ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பா. இப்போ உம்முன்னே இருக்காளே. ஏதாவது அண்ணன் தங்கச்சிக்குள்ளே சண்டையாக இருக்கும் போல. அதான் அவங்க அண்ணன்காரன் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருப்பான் போல. சரி, எப்படியாவது சமாதானப்படுத்தினா சரி.
டேய் மச்சான், எதுக்குடா நீ வாங்கின கிஃப்ட்டை நான் வாங்கி கொடுத்த மாதிரி ஜெனிக்கிட்ட கொடுக்க சொன்னேன்? வீட்டுக்கு சேலரி இல்லாமல் எப்படி போவேன்னு முழிச்சிட்டு இருந்தேன் மச்சான். நான் உடைச்ச பொருளுக்கு எப்படி காசு கொடுப்பேன்னு முழிச்சிட்டு இருந்தேன் மச்சான். நீ என்னோட எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணிட்டடா. ரொம்ப நன்றி மச்சான்.
ச்சே, நம்ம தான் அண்ணனை தப்பாக நினச்சிருக்கோம். நம்ம மட்டும் பர்ஸ் எடுக்கிறதுக்கு திருப்பி அங்கே போகலைன்னா நம்ம அண்ணன் படுற கஷ்டம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அவனும் நம்ம கிட்ட சொல்லியிருக்க மாட்டான். தேவையில்லாம மதனும் நம்ம அண்ணனை பற்றி தப்பாக நினச்சிருக்காரு. அவர்கிட்டயும் நம்ம அண்ணன் எப்படின்னு சொல்லணும். முதல்ல என் அண்ணன் கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்.
சங்கிமா, சங்கீதா, நீ அண்ணன் மேலதான் கோவமாக்கேன்னு அண்ணனுக்கு நல்லாவே தெரியுதுடா. ஆனா அண்ணன் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியலடா. இந்த பாரு சங்கீதா, அண்ணன் உன்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். என் மேல என்ன தப்பு இருந்தாலும் அதை நீ நேரா என்கிட்ட கேளு. அப்படி இல்லையா ஏன் நான் இப்படி செஞ்சேன்னு கன்னத்துல பலார் பலார்னு அரைஞ்சிரு. அதை விட்டுட்டு இப்படி என் கூட பேசாம இருக்காது சங்கீதா. நீ என் மேல கோவப்படுறத பார்க்கும்போதும் என் கூட பேசாம இருக்கிறத பார்க்கும்போதும் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி விடு சங்கீதா, அண்ணன் கூட உனக்கு பேச பிடிக்கலன்னு எனக்கு தெரியுது. சரிடா, இனிமே அண்ணன் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். இந்தா, நீ கேட்ட ட்ரெஸ் அண்ணன் வாங்கிட்டு வந்திருக்கேன். போட்டு பார்த்துட்டு சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லு. அளவு கரெக்டாக இல்லைன்னா மாற்றணும். அதனால போட்டு பார்த்துட்டு அண்ணன் கிட்ட சொல்லு. நான் வெளியே வெயிட் பண்றேன்.
அண்ணா.
சங்கிமா.
என்ன மன்னிச்சிருண்ணா, என்ன மன்னிச்சிரு. ஐம் சாரிண்ணா, I'm very very sorry. நீ எங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நான் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம உன்னை திட்டேனா, என்னை மன்னிச்சிருண்ணா.
டேய் டேய், எதுக்குடா அழுகிற? அழுகாதடா.
இல்லைண்ணா, நான் ரொம்ப பாவினா. உன்னை பத்தி இப்படி தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கேன். நீ எனக்கு ஒரு நல்ல அண்ணனா தான் இருந்திருக்க. நான் தான் உனக்கு ஒரு நல்ல தங்கச்சியா இல்லை. உன்னை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட நான் இப்படி கோபமா பேசியிருந்திருக்க கூடாது. என்னை மன்னிச்சிருண்ணா, என்னை மன்னிச்சிரு.
சங்கீதம்மா, எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்க அண்ணன் கிட்ட? நீ எனக்கு தங்கச்சி மட்டும் இல்லடா, நீ எனக்கு மூத்த மக. எந்த அப்பாவுக்காவது தான் மக செய்யற தப்பு பெருசா தெரியுமா? அது மாதிரிதான்டா நீ என்கிட்ட கோவப்பட்டதும். நீ சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது கோவப்படுவ, அதெல்லாம் அண்ணா பெருசா எடுத்துக்கல. என்ன ஒரு வருத்தம்னா, நீ எதுக்கு என் மேல கோவப்படுறேன்னு தெரியாம தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. இதை பாருடா சங்கீதாம்மா, என்ன பிரச்சனைனாலும் அண்ணன் கிட்ட சொல்லு. எவ்வளோ கோவம்னாலும் அண்ணனை பார்த்து நேருக்கு நேரா கேளு. மற்றவங்க யார் என் மேல கோவப்பட்டு என் கூட பேசாம இருந்தா கூட இப்படி வலிக்காது. நீ பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப வலிக்குது சங்கீதா. இனிமே அண்ணா ஏதாவது தப்பு செய்யறேன்னு உனக்கு தோணுச்சுன்னா எல்லாருன்னு அரைஞ்சிரு, சரியா? அப்ப அண்ணன் புரிஞ்சுக்கிறேன். உனக்கு பிடிக்காத விஷயத்த அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இன்னொரு முறை என் கூட பேசாம மட்டும் இருக்காதடா. என்னதான் வெளியில சிரிச்சிட்டு இருந்தாலும் நீ பேசாம இருக்கிறது அண்ணனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
என்னை மன்னிச்சிருண்ணா, என்னை மன்னிச்சிரு. இனிமே இந்த மாதிரி நான் செய்ய மாட்டேன். என்னை மன்னிச்சிரு.
சரிடாம்மா, சரி, அழுகாத. கண்ணை தொடச்சுக்கோ சங்கீதாம்மா.
ம். I love யூண்ணா.
I love you Doda Sangi குட்டி. இந்த உலகத்திலேயே அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னா என் சங்கீதா குட்டி மட்டும்தான். இந்த ஜீவாவுக்கு என் மூத்த மக சங்கீதாவை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாருமே. என்னடா சங்கீதாம்மா?
ம். அண்ணா, என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா நீ?
இல்லடா சங்கீதா, அண்ணா எல்லாத்தையுமே உன்கிட்ட சொல்லிடுவேன்ல, அப்புறம் எப்படி நான் உன்கிட்ட மறைப்பேன்?
நீ சொல்கிற வரைக்கும் நானும் சொல்ல மாட்டேன்.
என்னடா சங்கீதா, என்ன சொன்ன?
ஆ இல்லைண்ணா, எந்த விஷயத்தையும் என் அண்ணன் என்கிட்ட மறைக்க மாட்டான்னு சொன்னேன்.
ஆமாடா, அண்ணா எந்த விஷயத்தையும் உன்கிட்ட மறைக்க மாட்டேன். அண்ணா இப்போ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறேன்னா முத முத உன்கிட்ட தான் சொல்லுவேன். அண்ணா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்ல, அந்த வேலையை விட்டுட்டேன். கிருஷ்ணா அவங்க அப்பாவோட ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்கான். அவங்க ஆடிட்டருக்கு ஹெல்ப் பண்ணுற வேலையாம். லீவ் முடிகிற வரைக்கும் ஃபுல் டைமாக வர சொல்லியிருக்காங்க. லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் சாயந்தரத்துலேருந்து பத்து மணி வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளமா.
சூப்பர்ண்ணா, கிருஷ்ணண்ணாக்கு தான் thanks சொல்லணும்.
ம் ஆமாடா.
ஆமாம், நேற்று நைட்டு ஏன் லேட்டாக வந்தேன்?
கௌசி அப்பா இருக்காங்கல்ல, அவங்க அப்பா வேலை பார்க்குற ஆஃபீஸோட எம்டி பையன்தான் குரு. நம்ம காலேஜில் படிக்கிறான்ல குரு, அவன்.
ஐயோ, அந்த குரு அவங்க அப்பா ஆஃபீஸில் வேலை பார்க்குற எம்டியோட பையனா?
ம் ஆமாடா. கௌசி அப்பா அனிதாவுக்கு சீர் செய்யறதுக்காண்டி கடன் வாங்கியிருப்பார் போல குருவோட அப்பா கிட்ட. இதை சாதகமாக வச்சுக்கிட்டு ஏதோ பத்திரத்தில் நீ காசு கொடுக்கலன்னா உன் ரெண்டாவது பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எழுதி வாங்கியிருப்பாங்க போல. கௌசி அப்பாவும் ஏதோ ஒரு நினப்பில் சைன் போட்டுட்டார் போல. இப்போ அதை காட்டி மிரட்டி உன் ரெண்டாவது பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு அவங்க அப்பா மிரட்டுறாங்களாம். அதான் நேற்று நான், கிருஷ்ணா, முரளி, குமார் நாலு பேரும் போய் அவங்க ஆஃபீஸில் பாம் ஸ்குவாடு மாதிரி போய் பாம் இருக்குன்னு சொல்லி ஏமாற்றி அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு கிருஷ்ணா அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த குரு எப்படிப்பட்டவன் ப்ரூஃப் பண்ண போகிறான்.
ஓ அப்படியாண்ணா, அதனால தான் நேற்று நைட் அவ்வளோ லேட் ஆச்சா?
ஆமாடா சங்கீதா, நம்மளுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கான்ல, அவனுக்கு இந்த ஹெல்ப் கூட பண்ணலன்னா எப்படிடா? அதுக்காண்டி தான்.
ம் சரிண்ணா, கிருஷ்ணண்ணாக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் மாட்டிக்கல யாரும்? ஏன்னா அந்த குரு ரொம்ப மோசமானவன்.
சேச்சே, நாங்கள் யாரும் மாட்டிக்கல. முகத்தில் மாஸ்க் போட்டிருந்தோம். எங்களை பாம் ஸ்குவாட்னே நம்பிட்டாங்க. அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக கையில் ஒரு டம்மி பாம்பும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதனால நிஜ பாம்புன்னு நினச்சிக்கிட்டாங்க.
<laughs> சூப்பர்ண்ணா, இது எல்லாத்தையும் கௌசியப்பா புரிஞ்சுக்கிட்டா சரி.
கண்டிப்பாக புரிஞ்சுக்குவார். சரி, ஆனால் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டுப்பாரு. சரி இல்லைன்னா மாற்றணும்.
ம் சரிண்ணா.
சரிடா, போட்டு பாரு. அண்ணா வெளியில் நிற்கிறேன். சரியில்லைன்னா சொல்லி மாற்றிட்டு வந்துடலாம்.
ம் சரிடாண்ணா. ஏண்ணா எல்லாத்தையும் சொல்கிற, ஆனால் ஜெனி லவ் பண்ணுற விஷயத்த மட்டும் என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிற. உனக்கு எப்படி என்கிட்ட சொல்ல தயக்கமாக இருக்கோ அதே மாதிரி தான் நான் மதனை லவ் பண்ணுறத உன்கிட்ட சொல்லவும் தயக்கமாக இருக்குது. நீ என்னைக்கு என்கிட்ட சொல்கிறியோ அன்னைக்கு தான் நானும் உன்கிட்ட சொல்லுவேன். சரி, ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்கான்னு போட்டு பார்ப்போம்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துருவாங்க, ரெடி ஆகு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? யாரு? நான் உன் தங்கச்சி பையனை தானே லவ் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் யார் என்னைய பொண்ணு பார்க்க வரா?
இந்த பார் கௌசிமா, உன்கிட்ட நான் நல்ல விதமாவே பேசிட்டு இருப்பேன்னு நினைக்காத. அப்பாவுக்கு கோவம் கோவமா வருது.
இதோ பாரு சுப்பிரமணி, நானும் உன்கிட்ட நல்ல விதமாக பேசிகிட்டு இருப்பேன்னு நினைக்காத. எனக்கும் கோவம் வரும். நானும் உன் பொண்ணு தான், உன் அளவுக்கு எனக்கும் கோவம் வரும்.
வேண்டாம் கௌசிமா, அப்பா இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்கேன். ஒழுங்கா போய் ரெடி ஆயிட்டு வந்துரு. எங்க ஆஃபீஸ் எம்டியும் அவங்க பையன் குருவும் வருவாங்க. ஒழுங்கா பொண்ணா லட்சணமா ரெடி ஆகி வந்து நில்லு.
ஓ, அவங்க என்னைய பொண்ணு பார்க்க வராங்களா? வரட்டும் வரட்டும். காஃபியில் நல்லா பேதி மாத்திரையை போட்டு விட்றேன். பாத்ரூம்லேயே கிடக்கட்டும்.
உன்னையா?
அடிப்பா, ஏன் நிறுத்திட்ட? அடி.
டேய், என்னடா பண்ற? தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய போய் அடிக்க போற? அப்படி என்னாச்சு?
வா தாத்தா, இப்போதான் நம்ம ஊருக்கு வர வழி தெரிஞ்சுதா உனக்கு? ஊரே கதின்னு கிடக்க வேண்டியது. இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கொஞ்சமாவது உனக்கு தெரியுமா?
என்னடாமா, ஏன் இவ்வளோ கோவமா இருக்க?
உன் பையன் பண்ண காரியத்துக்கு கோவப்படாம பின்ன என்ன பண்ணுவாங்க?
கௌசி, நான் உன்னை போய் ரெடி ஆகுன்னு சொன்னேன்.
அதான் என் தாத்தா கிட்ட நான் பேசிட்டு இருக்கேனே, அமைதியை நில்லு.
அப்படி என்ன பண்ணா என் பையன்? இன்னைக்கு சொல்லு, ஒரு வழி பண்ணிடுவான் அவனை.
உங்கள் ஆசை மகன் உங்கள் ஆசை மகளை நடத்த கட்டவன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
என்ன சொல்ற?
நான் சொன்னதை கேட்டதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருதுல, அப்போ அவங்க பையனுக்கு எவ்வளோ கோவம் வரும்? நான் ஒத்துக்கிறேன் தாத்தா, அத்தை பண்ணது தப்பு தான், வீட்டை விட்டு போனது தப்பு தான், அவங்க லவ் பண்ணது தப்பு தான், எல்லாமே தப்பு தான். ஆனால் அதுக்காக அவங்கள நடத்த கட்டவன்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? அவங்கள நீங்கள் தானே வளர்த்தீங்க, அப்படி அவங்கள வளர்த்தீங்க? என்னதான் அவங்க மேலே கோவமோ விரோதமோ இருந்தாலும் அவங்கள பார்த்து எப்படி கேட்கலாம்? ஒரு கூட பிறந்த அண்ணன், நீயே சொல்லு, இது நியாயமா தாத்தா? அப்போ அவங்க மகனுக்கு கோவம் வரதானே செய்யும்?
ஏய் சுப்பிரமணி, அவ சொல்றதுல உண்மையா? சொல்லுடா. என் மகளை பார்த்து நீ அப்படி கேட்டியா? அவ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா இந்த வார்த்தையை எப்படி நீ அவளை பார்த்து கேட்கலாம்?
அத்தான்.
என்ன இருந்தாலும் அவ இந்த வீட்டு பொண்ணு. நம்ம வளர்த்த பிள்ளைய பார்த்து எப்படி நீ நடத்த கட்டுவேன்னு கேட்கலாம்? உன்னையா? தாத்தா. டேய், உன்னையார் உள்ள விட்டது? வெளியே போடா.
ஏய் சுப்பிரமணி, நீ அப்படி தள்ளி போ. தாத்தா, இவர் தான் உங்கள் மகளோட பையன் கிருஷ்ணா.
கிருஷ்ணா, நீதான் என் விஜயோட பையன் ஐயா? ஆமா தாத்தா, சின்ன வயசுல உங்களோட பாசத்துக்கெல்லாம் நானும் என் தங்கச்சியும் ஏங்கியிருக்கோம்.
வருஷம் வருஷம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எங்க அம்மா எப்படி அழுவாங்க தெரியுமா? என் அப்பா என் கூட பேச மாட்டேங்கிறாரு, என் அண்ணன் என் கூட பேச மாட்டேங்கிறாருன்னு. எங்களுக்கு சொந்த பந்தம்னு சொல்லிக்க நிறைய பேர் இருந்தோம். நாங்க நாலு பேர் மட்டும்தான் கொண்டாடுவோம். அது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் தெரியுமா தாத்தா? என் அம்மா எத்தனை நாள் ஏங்கி இருக்காங்க தெரியுமா தாத்தா? என்னைக்காச்சும் என் அப்பா என் கூட வந்து பேசிட மாட்டாரான்னு. தாத்தா, நான் ஒத்துக்கிறேன் தாத்தா, எங்க அம்மா செஞ்சது தப்பு தான். அந்த தப்புக்கு தான் இத்தனை நாளா அவங்க கூட பேசாம இருந்துட்டீங்கல்ல. இனியும் அவங்கள தண்டிக்காதீங்க தாத்தா. இந்த உலகம் ரொம்ப ரொம்ப சிறுசு தாத்தா. இந்த உலகத்துல யாருக்கு என்ன எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது. பின்ன ஏன் தாத்தா எல்லாரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருக்கணும்? தயவு செஞ்சு எங்க அம்மாவை ஏத்துக்கோங்க தாத்தா.
சின்ன பையனா இருந்தாலும் கரெக்டா சொன்னையா. நான் இப்பவே என் மகளை பார்க்கணும், நான் இப்பவே என் மகளை பார்க்கணும்.
நான் கூட்டிட்டு வரேன் தாத்தா, அம்மாவை நான் கூட்டிட்டு வரேன். இதை கேட்டு அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா தாத்தா? நான் கூட்டிட்டு வரேன்.
அப்பா, என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தள்ளுங்க, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன். என்ன தைரியம் தான் நீ இப்ப உள்ள வந்திருப்ப? உள்ள வந்து இவ்வளவு நேரம் உன்னை பேச விட்டதே தப்பு. வெளியே போடா, வெளியே போடா நாயே.
மாமா, நீங்க என்னை என்ன வேணாலும் சொல்லி திட்டுங்க, அதுக்கு எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நான் உங்க ரத்தம் தான் மாமா. அதனால நீங்க என்னை அடிக்க கூட உரிமை இருக்கு. அன்னைக்கு எங்க அம்மாவை பத்தி நீங்க அப்படி சொன்னதுனாலதான் உணர்ச்சி வசப்பட்டு உங்களை அடிச்சிட்டேன். ஆனா அதை நினைச்சு இப்போ வரைக்கும் நான் வருத்தப்பட்டுட்டு தான் மாமா இருக்கேன். பரவாயில்ல மாமா, என்னை நீங்க மன்னிக்கலனாலும் பரவாயில்ல. இந்தாங்க உங்க எம்டி உங்ககிட்ட எழுதி வாங்கின பத்திரம். இதை நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் போய் அவங்க ஆஃபீஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டோம்.
இப்ப இதை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டா மட்டும் நான் என் பொண்ணை அவருக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு நினைச்சியா? குருவோட அப்பா வேணும்னா என்னை மிரட்டி இருக்கலாம். ஆனா குரு அப்படிப்பட்டவன் கிடையாது. அதனால அந்த குருக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க தான் போறேன்.
சரி மாமா, நீங்க உங்க இஷ்டப்படி செய்யுங்க. ஆனா நான் சொல்றது ஒரே ஒரு வாட்டி மட்டும் குரு கிட்ட போய் சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறமும் அவன் சுயரூபம் உங்களுக்கு தெரியலனா உங்க இஷ்டப்படியே நீங்க செய்யுங்க. நான் இதுக்கு இடையில குறுக்கே வரமாட்டேன் மாமா.
டேய் சுப்பிரமணி, என் பேரன் தான் சொல்றான்லடா, கேளுடா என்னன்னு. என்ன சொல்ல போற சொல்லு.
மாமா, அந்த குரு இப்போ கௌசியை பார்க்க வரான்ல, அப்போ நானும் கௌசியும் ஓடி போயிட்டதா சொல்லுங்க.
என்ன, என் மகன் ஓடி போயிட்டதா சொல்லணுமா?
ஆமா மாமா, நீங்க அப்படி சொல்லுங்க. இது வரைக்கும் நீங்க அவனை நல்லவன் தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் அவன் சுயரூபம் வெளிப்படும். ஏன்னா அவன் காலேஜ் டைம்ல இருந்து கௌசி மேல ஒரு கண்ணா தான் இருக்கான். அனிதாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுல அதுக்கு காரணமும் அந்த குரு தான். சித்தார்த்தியும் அனிதாவையும் ஒரே ரூம்ல படுக்க வச்சது அவன் தான். அதனாலதான் அன்னைக்கு அனிதாவுக்கு அந்த நிலைமை.
அனிதா ஒரு நாள் குருவை நல்லா திட்டிட்டா. அதுக்கு பழி வாங்க தான் அவன் இப்படி பண்ணான். இப்போ நம்ம கௌசி மேல கண்ணா இருக்கான். உங்களுக்கு பணம் தேவைப்படுறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை அவன் சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பத்திரத்துல எழுதி சைன் வாங்கினதும் அவனோட பிளான் தான். அவங்க அப்பாவை அப்படி பேச வச்சுட்டு அவன் நல்ல விதமா பேசுறதும் அவனோட பிளான் தான். நீங்க மட்டும் நான் சொன்னது மாதிரி நானும் கௌசி ஓடி போயிட்டு தான் சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேரும் பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிறோம். கண்டிப்பா அவனோட சுயரூபம் வெளி வரும். அப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க.
டேய், அதான் என் பேரை இவ்வளவு தூரம் சொல்றான்லடா. அந்த குரு வந்ததுக்கு அப்புறம் நீ இப்படி சொல்லு, அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம். சரி, நீங்கெல்லாம் அவரை கெட்டவர்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல? அப்படி என் மாப்பிள்ளை தங்கம்னு நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா கௌசி அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்பா, நீங்கள் அப்படி சொல்லவும் கண்டிப்பாக குருவோட சுயரூபம் வெளிப்படும். அவனோட இன்னொரு முகத்தை நீ தெரிஞ்சுக்குவ.
அவன் நல்லவன் நான் ப்ரூஃப் பண்ணிட்டா நீ கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறியா? சொல்லு கௌசி.
முடியாது.
முடியாதா? இப்ப எதிர்த்து பேசவும் ஆரம்பிச்சிட்டல நீ? டேய் பின்னாடி போடா. என் பேத்தி மேல கை வச்ச அவ்வளவுதான். போ, என் பேரன் சொல்றதை செய் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் உண்மை என்னன்னு உனக்கே தெரியும். வரேன் வரேன், என் மாப்பிள்ளை தங்கம்னு ப்ரூவ் பண்ணிட்டு அப்புறமா உங்களெல்லாம் வச்சுக்கிறேன். இப்போ என் மாப்பிள்ளை வர நேரம் தான். உங்களுக்கெல்லாம் என் மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிடும். கிருஷ்ணா.
தாத்தா,
நீ கவலைப்படாத. உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறது இந்த தாத்தாவோட பொறுப்பு.
தாத்தா தாத்தா,
என் பேத்தி கௌசல்யாவுக்கும் என் பேரன் கிருஷ்ணாவுக்கும் தான் கல்யாணம். இதை யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது.
ரொம்ப நன்றி தாத்தா.
என் மகளை இப்பவே பார்க்கணும் போல இருக்கு. நானே உங்க வீட்டுக்கு வரேன். இந்த தாத்தாவை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவையா?
என்ன தாத்தா இப்படி சொல்லிட்டீங்க? கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
சரி சரி போலாம். அதுக்கு முன்னாடி உன் மாமனுக்கு அந்த குரு எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சுக்கட்டும். அதுக்கப்புறம் உன் மாமனும் நம்ம கூட வருவான். உங்க வீட்டுக்கு வந்து என் பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறேன் நான். என்னையா சரியா?
ம்
சரி, நீங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கோங்க. அந்த குரு வர நேரம் ஆச்சு.
ம் சரிங்க தாத்தா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதா. ஒரு வழியாக தாத்தா உங்களை ஏற்றுக்கிட்டாங்க. இன்னும் பாக்கி இருக்கிறது அப்பா மட்டும்தான். கண்டிப்பாக அப்பாவும் ஏற்றுக்குவாங்க.
ஆமா கௌசி, எல்லாம் சரியாயிடும். இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் அம்மா அவங்க அப்பாவோட சேர போறாங்க.
ஆமாம் தான், அத்தைக்கு எத்தனை வருஷம் ஆசை இல்லை இது.
ஆமா கௌசி, எத்தனை நாள் அழுதுருப்பாங்க தெரியுமா?
கண்டிப்பாக அது இன்னைக்கு நடக்கும். சரி வாங்க, நம்ம போய் பாத்ரூமில் ஒளிஞ்சுக்குவோம்.
ம் சரிடா கௌசி.
ஏண்டி கௌசி, என்னை நிக்க வைக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா உனக்கு?
நீங்கள் தானே இங்கே ஒளிஞ்சுக்கலாம்னு சொன்னீங்க.
ஒரு பேச்சுக்கு ஒரு ஃப்ளோர்ல சொல்லிட்டேன், அதுக்கு?
சரி சரி, கொஞ்ச நேரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
என்ன?
ஒண்ணுமில்லையே.
அப்போது பின்னாடி போங்க. இந்த டிஸ்டன்ஸ்லேயே இருக்கணும், புரிஞ்சுதா?
ஓ, நல்லாவே புரிஞ்சது.
என்ன நல்லாவே புரிஞ்சுது? பக்கத்தில் பக்கத்தில் வரீங்க.
அது வேற ஒண்ணும் இல்லை கௌசி, நீயும் நானும் மட்டும் இந்த பாத்ரூம்ல தனியா இருக்குமா?
ம், அதுக்கு
நீயே சொல்லு, how to control my self இப்படி ஒரு அழகான பொண்ணு பக்கத்துல வச்சுக்கிட்டு.
உதப்பிச்சிருவேன், ஒழுங்கா பின்னாடி போயிருங்க.
நோ சான்ஸ், இன்னைக்கு கண்டிப்பா ரொமான்ஸ் வேணும்.
தள்ளி போங்க, இந்த டிஸ்டன்ஸ்ல இருங்க.
முடியாதே. இப்போ கண்டிப்பா நான் உனக்கு முத்தம் கொடுக்காம போக மாட்டேன்.
பின்னாடி போங்க.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
திருப்பி திருப்பி வந்தீங்கன்னா அவ்வளோதான்.
அப்படிதான் வருவேன். ம், ஓகேவா?
ம்
ம், உன்னையா?
போங்க.
ஏய் நில்லு, மாட்டினியா? இப்போ எங்கிருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
பின்னாடி போங்க.
முடியாதே.
Hi uncle. என்னாச்சு, ஏன் எல்லாரும் அழுகுறீங்க? அப்பா என்னை முன்னாடி போனா நான் பின்னாடி வரேன்னு சொன்னாங்க. இங்க வந்து பார்த்தா எல்லாரும் சோகமா இருக்கீங்க. எங்க கௌசி எங்க?
தம்பி, அது வந்து
என்னாச்சு அங்கிள், எதா இருந்தாலும் சொல்லுங்க.
தம்பி, என் பொண்ணு.
உங்க பொண்ணு?
அவ லவ் பண்றாள, அதான் என் தங்கச்சி பையன் கிருஷ்ணா. அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க தம்பி.